சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ayyappa. இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கேரள முதலமைச்சர் மதிப்புக்குரிய திரு பினராயி விஜயன் நேற்று ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எக்ஸ்தலத்தில் முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அது என்னன்னா, பம்பையிலேருந்து சன்னிதானம் வர செல்லும் பாதையை மேம்படுத்த போகிறாங்களாம். அது எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா, வயசானவங்க குழந்தைகளால் மலையில் ஏற முடியலை, அவங்களுக்கு மூச்சு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமும் நிறைய பேருக்கு ஏற முடியாமல் உடல் வலி ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால சுமார் எழுநூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு மதிப்பில் செலவு பண்ணி அந்த பம்பையிலேருந்து சன்னிதானம் செல்லும் பாதையை மேம்படுத்த போகிறாங்களாம். இந்த அறிவிப்பு தான் நேற்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கான சாங்ஷனும் மத்திய அரசுலேருந்து ஓகே வச்சான். இந்த பதிவு தான் நேற்று எக்ஸ்தலத்தில் வெளியிட்டிருந்தாங்க. இது உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டியதான். இருந்தாலும் அதாவது எனக்குள்ள தனிப்பட்ட கேள்வி என்னன்னா, பம்பையிலேருந்து சன்னிதானம் வெறும் ஏழு கிலோமீட்டர் தான். அந்த ஏழு கிலோமீட்டர் கஷ்டத்தை கூட தாங்கி ஐயப்பனை பார்க்க மாட்டோமா? அதான் எனக்குள்ள கேள்வி. ஏன்னா பெருவழியில் வரும் பக்தர்கள் சுமார் நாற்பது கிலோமீட்டர் மேலே கஷ்டப்பட்டு நடந்து வந்து இங்கேயும் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் சாமி தரிசனத்துக்காண்டி காத்திருக்காங்க. அதை விட நம்ம கஷ்டப்படுறோமா? இல்லை, நம்ம வந்து வெறும் ஏழு கிலோமீட்டர் தான். அங்கே நமக்கு தேவையான குடிநீர் வசதி இருக்குது, அவசரம் பாத்ரூம் வந்தால் பாத்ரூம் வசதி இருக்குது, உடம்புக்கு எதுவும் முடியலையா மெடிக்கல் வசதி இருக்குது, ஒரு ஜூஸ் எதுவும் குடிக்கணுமா ஜூஸ் கடை, இந்த மாதிரி சின்ன சின்ன கடைலாம் போட்டிருக்காங்க. எல்லா வசதியுமே இருக்குது. படுக்குன்னா கூட அங்கே சைடில் கல் மாதிரி அதில் படுத்துக்கலாம். அப்படி நம்ம பம்பையிலேருந்து சன்னிதானம் செல்லுவாங்க, எல்லா இடத்துலையும் எல்லா வசதியும் இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் எதுக்கு எழுநூற்றி எழுபது கோடி ரூபா செலவு பண்ணணும்? அந்த எழுநூறு கோடி ரூபாய்க்கு ஐயப்ப சாமியை விரைவாக தரிசனம் பண்ணுறதுக்கு நம்ம செலவு பண்ணலாம். உதாரணத்துக்கு பெருவழி பாதையிலேருந்து வரும் பக்தர்கள் அங்கே நடந்து வந்து இங்கேயும் ஏழுலேருந்து பத்து மணி நேரம் நிற்காங்க. அவங்களுக்கு விரைவாக தரிசனம் பண்ணுறதுக்கு தனி கியூ அமைக்கலாம், அதுக்கு செலவு பண்ணலாம். அப்படி இல்லையா குட்டி மாளிகைப்புறம் அவங்களுக்கு தனி லைன் அமைக்கிறாப்புல அதுக்கு தனி செலவு பண்ணலாம். வயசான பாட்டி தாத்தாலாம் வருவாங்க, குருசாமி அவங்களாம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் மாலை போட்டு வரவங்க, அவங்களுக்குலாம் தனி லைன் அமைச்சு தனி லைன் சாமி தரிசனம் பண்ண வைக்கலாம். இந்த மாதிரி விரைவு தரிசனம் பண்ணுறதுக்கு நிறைய செலவு பண்ணலாம். அப்படி இல்லையா பெருவழி பாதையில் அங்கங்கே ஒரு மருத்துவ வசதியோ இல்லை குடிநீரோ இல்லைன்னா அவசர உதவிக்கு அவசர நிலை மையமோ அதெல்லாம் மேம்படுத்தலாம். அந்த மாதிரி செய்து செலவு பண்ணலாம். நிறைய இடத்துல டவர் கிடைக்க மாட்டேங்குது, அந்த டவர் இன்னும் மேம்படுத்தலாம். சில இடத்துல ஒரு பாயிண்ட் தான் கிடைக்கி, அதுவுமே சில நேரத்துக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது மாதிரி டவர் வசதியை மேம்படுத்தலாம். இப்படி நிறைய வசதியை மேம்படுத்தலாம். இன்னொரு விஷயம், பம்பையில் வந்து பெண்கள் துணி மாத்துறதுக்கு இன்னும் நிறைய ரெடிமேட் ரூம்லாம் வைக்கலாம். அந்த மாதிரி சேர்த்து செலவு பண்ணுற மூலமாக பிரயோஜனம் அடையும். இது ஓகே தான். இருந்தாலும் இதுக்கு இப்போ செலவு பண்ணணுமா? ஐயப்பனுக்காண்டி இந்த ஏழு கிலோமீட்டர் கஷ்டத்தை கூட நம்ம தாங்க மாட்டோமா? இது என்னோட தனிப்பட்ட கேள்வி. இது வந்து உங்களுக்கு இது எப்படி தோணுது? நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுங்க. சரிதான் சாமி, இதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, இது சரிதான்னு சொல்கிறீங்களா? இல்லை நான் சொல்கிற மாதிரி இந்தந்த விஷயத்துக்குலாம் செலவு பண்ணலாம் சொல்கிறீங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ayyappa.